எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கிறிஸ்து பிறப்பு துவக்க விழா கும்பகோணத்தில் நடந்தது. எம்எல்ஏ அன்பழகன் பங்கேற்பு. கிறிஸ்து பிறப்பு விழா உலகமெங்கிலும் நடைபெற்று வரும் நிலையில் கும்பகோணத்திலும் அந்த கொண்டாட்டம் தொடங்கியது. இதனையொட்டி கும்பகோணத்தில் கிறிஸ்து பிறப்பு விழாவின் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.